பகுதி 25. ஆதிரை அங்கு நின்ற அன்பு செல்வனை பார்த்ததும் பேச்சிழந்துதான் நின்றாள். இவன் எப்படி இங்க வந்தான் என்று அவள் யோசித்து இருக்க, அவன் கண்களோ வினோத்தின் கரத்துக்குள் சிறைப்பட்டு இருந்த அவள் கைகளைத்தான் வெறித்து நோக்கிக் கொண்டு இருந்தன. அவனது எச்சரிக்கும் பார்வை புரிந்த வினோத்தோ, சார், எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. சாட்சி கையெழுத்து போட எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆதிரைக்கு எனக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம், நாங்க பேசி சரி பண்ணிக்குவோம், நீங்க உங்க வேலையை பாருங்க என்றவன் அன்பை ஒரு பொருட்டாகவே கருதாமல் ஆதிரை பக்கம் திரும்ப, ஆதிரை மனமோ, ஐயோ கொஞ்ச நேரத்துல நம்ம கூட வேலை செய்யறவங்களாம் கீழே இறங்கி வந்துடுவாங்களே, அதுக்கு முன்னாடி இங்கிருந்து போயிடணும் என்று அவள் மனம் துடித்தது. வினோத், தயவு செஞ்சு என் கையை விடுங்க, எதனாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நான் முதல்ல இங்கிருந்து போகணும் என்று அவள் கையை உருவ முற்பட, வினோத்தோ, முடியாதாதர, நீ எனக்கானவ, இனி இந்த பிடி நான் சாகும் வர தளராது என்றவன் மறித்து நின்ற அன்பின் நெஞ்சில் கை வைத்து தள்ளியபடி ஒரு கையால் ஆதிரையை இழுத்தவாறே முன்னால் நடக்க, அடுத்த நொடி என்ன நடந்தது என்று யாராலும் சொல்ல முடியாமல் போனது. ஏதோ சூறாவளி கடந்து போன உணர்வில் ஆதிரைக்கு தலை கிறுகிறுத்தது போல் இருக்க, வினோத்தோ 5 அடி தள்ளி சுருண்டு விழுந்து இருந்தான். அப்போதுதான் அன்பு அவனை அடித்திருக்கிறான் என்ற உண்மையே ஆதிரைக்கு புரிந்தது. அதே நேரம் அவளுடன் பணிபுரியும் சக ஊழியர்களும் தோழியர்களும் அவர்களை நெருங்கி வந்து நிற்க, வினோத் அருகில் வந்திருந்த அன்போ, நானும் பார்த்துட்டே இருக்கேன், யாரு மேல கைய வைக்கிற, அவ இப்போ நான் தாலி கட்டின பொண்டாட்டி, ஞாபகம் வச்சுக்கோ என்று ஆதிரை அருகில் வந்தவன் அவள் சுடிதாருக்குள் புதைக்கப்பட்டிருந்த அவள் தாலியை எடுத்து வெளியே போட, அதிர்ந்து போனது ஆதிரை வினோத் மட்டுமல்ல, அவள் தோழிகளும் தான். வா போலாம் என்று அவள் கைப்பற்றி இழுத்து போக, வினோத் வழியில் முனகியபடி துரோகி என்று ஆற்றாமையுடன் புலம்பிக் கொண்டான். அனைவரும் ஆச்சரியமாக கிசுகிசுக்க, ஆதிரைக்கோ அவர்கள் பின்னால் என்ன பேசுவார்கள் என்று அனுமானிக்க முடிந்திருந்தது. இத்தனை அவமானங்களை அவளுக்கு கொடுத்துவிட்டு ஒன்றுமே நடவாதது போல் திடமாக அவன் செல்வதை பார்த்தவளுக்கு வயிறு பற்றி எரிந்தது. இங்கு நின்று அவனிடம் வாதம் செய்தால் அது அவளுக்குதான் அவமானம் என்று எண்ணியவள் அவனுடன் பேசாமல் தொடர்ந்து சென்றாள். அவன் காரை எட்டியதும் அவள் உட்கார கதவை திறந்து விட்டவன், ஏறு என்று அவனது கரகரத்த குரலில் சொல்ல, அவளும் மறுப்பாக எதுவும் சொல்லாமல் ஏறி அமர்ந்திருந்தாள். அவனும் சுற்றி வந்து அவள் அருகில் அமர்ந்தவன் தன் மொத்த கோபத்தையும் தன் கையில் சிக்கியிருந்த காரில் காட்டத் துவங்கி இருந்தான். கார் காற்றை கிழித்து கொண்டு பறக்க ஆதிரைக்கோ என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நியாயமாக பார்த்தால் அவள் வேலை பார்க்கும் இடத்தில் அவளை அவமானப்படுத்தியதற்காக அவள்தான் அவன் மீது கோபப்பட வேண்டும். ஆனால் இவன் என்னவோ அவள் தப்பு செய்தது போல முறைத்து கொண்டல்லவா இருக்கிறான். அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாத ஆதிரையோ, அன்பு, வண்டியை கொஞ்சம் நிறுத்து, நான் உன்கிட்ட பேசணும் என்றாள். அவனுக்கும் அவளிடம் நிறைய பேச இருக்க காரை ஓரமாக நிறுத்தியிருந்தான். அவள் பேச்சை துவங்கும் முன்பே அன்போ, ஏண்டி உன் வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க, அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான், நீயும் ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்க என்று அவன் அவளை பார்த்து முறைத்தபடி கேட்க, ஆதிரைக்கு கோபம் சுரு என்று ஏறியிருந்தது. அன்பு, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு நான் அவன்கிட்ட பல்ல காட்டிட்டு இருக்கேன்னு சொல்றியா? அதுவும் வினோத் மேல என்ன தப்பு இருக்கு? அவனுக்கு எப்படி நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும் என்று அவள் கேட்க, ஏய், சும்மா அவனுக்கு வக்காலத்து வாங்காத. அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தாலும் தெரியாவிட்டாலும் ஒரு பொது இடத்துல வச்சு ஒரு பொண்ணை கையை பிடிக்கிறது ரொம்ப தப்பு என்றான் அன்பு. அவளோ, வினோத் பண்ணது சரின்னு நான் சொல்லல, ஆனா உன்னை விட அவன் எவ்வளவோ தேவலாம் என்றாள். அவனுக்கோ அவள் தன்னை தாழ்த்தி அவனை உயர்த்தி பேசுவது அப்படி ஒரு எரிச்சலை கொடுத்து இருக்க, புரியல என்று பற்களை கடித்தபடி அவன் அவளையே கோபத்துடன் முறைத்து கொண்டு இருந்தான். ஆதிரைக்கு அவன் கோபம் புரிந்தாலும் வார்த்தைகளை கட்டுப்படுத்த பிடிக்காதவள். வினோத் உரிமையா என் கையை மட்டும்தான் பிடிச்சான், நீ நீத்துக்கிட்ட நியூ இயர் பார்ட்டி அன்னைக்கு நடந்த மாதிரி ஒன்னும் அசிங்கமா நடந்துக்கலையே என்று அவள் குத்தலாக கேட்க அன்புக்கோ கோபம் இப்போது இரட்டிப்பு ஆகியிருந்தது. இந்த ஊரே பார்த்துச்சு உங்க முத்த காட்சிய, நான் ஏன் உன் சட்டை பிடிச்சு கேள்வியா கேட்க முடியும் என்றாள் ஆதிரை. வேணா ஆதிர, இதுக்கு மேல எதுவும் பேசாத என்றான் முயன்ற அளவு அவனது கோபத்தை அடக்கி. இங்க பாரு, வினோத் மேல எந்த தப்பும் இல்ல. அவரை பொறுத்த வரையில நான் அவருக்காக நிச்சயிக்கப்பட்ட பெண்ணு. அந்த உரிமையில என் கையத்தான் பிடிச்சாரு. உன்ன மாதிரி என் உதட்டுல ஒண்ணு முத்தம் என்று அவள் முடிக்கவில்லை. அவள் இதழ்களை சிறைப்பிடித்து இருந்தான் அன்பு. என்ன தைரியம் தான் அவ அப்படி பேசியிருப்பா? கட்டிய கணவனிடம் பேசும் பேச்சா இது என்றுதான் அந்த இதழ் யுத்தத்தை தொடங்கியிருந்தான். ஆனால் அவன் அப்போது அறியவில்லை அந்த ஒரு முத்தம் அவன் அடிமனதில் புதைந்திருக்கும் மொத்த காதலையும் சிறகடிக்கச் செய்யும் என்று. என்ன நடக்கிறது என்று ஆதிரை சுதாரிக்கும் முன் அவள் அவன் பிடியில் மொத்தமாக சிறைப்பட்டு இருந்தாள். அன்போ அவள் இதழ்களை தன் இதழ்களுக்குள் அடக்கிக் கொண்டவன் அதில் மூழ்கத் தொடங்கியிருந்தான். ஆதிரை தன்னை அவனிடமிருந்து விடுவிக்க போராட சில நிமிடங்களில் அவளை விட்டவன், இங்க பாரு, இந்த உரிமை நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான். இனி வினோத்து நீத்து இந்த ரெண்டு பேர் பத்தி நீ பேசவே கூடாது. பேசுன அப்புறம் திரும்பவும் இந்த ட்ரீட்மெண்ட் தான் என்று அவள் உதடுகளை அவன் சுட்டிக்காட்ட ஆதிரைக்கோ அந்த ஏசி காரிலும் வேர்த்து கொட்டியது. அவன் செயலில் அதிர்ந்து இருந்தவள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட மறந்து சிலையாக அமர்ந்திருந்தாள். அவள் மூளை காரை விட்டு இறங்கிச் செல் என்று தாமதமாகவே கட்டளையிட அதற்குள் அவன் கார் வேகம் எடுத்து கிளம்பியிருந்தது. அவர்கள் வீட்டை எட்டியதும் காரிலிருந்து இறங்கிக் கொண்ட ஆதிரையோ அவனை திரும்பியும் பாராமல் உள்ளே விறுவிறுவென்று சென்று இருந்தாள். அன்புவுக்கோ அவள் கோபம் புரிந்தது. ஆனால் அதே நேரம் அவள் மனதில் இனி அவன்தான் அவளின் உடையவன் என்று அவளுக்குள் ஆழமாக புரிய வைக்கவே தன் முதல் அச்சாரத்தை அவள் இதழ்களில் ஆழ பதித்திருந்தான். இந்த உணர்வு அவளுக்கு மட்டுமல்ல, அவனுக்கும் ஒரு புதிய உணர்வை கொடுத்திருந்தது. அவளிடம் அவனுக்கான உரிமையை புரிய வைக்கவே அவள் இதழ்களை நாடியிருந்தான். ஆனால் இப்போது அதே இன்பம் மீண்டும் வேண்டும் என்று அவன் இதழ்கள் கெஞ்சத் துவங்கியிருந்தன. சிறு வெட்க புன்னகை அவன் இதழ்களில் தொற்றிக்கொள்ள உற்சாகமாகவே வீட்டிற்குள் நுழைந்தான். அன்பு, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, ஆதிரையும் அப்பவே குளிக்க போயிட்டா என்று பார்வதி சொல்ல அவர்கள் அறை நோக்கி சென்ற அன்புக்கு இதுவரை இல்லாத ஒரு உணர்வு அவனுக்குள் அப்படி ஒரு பரவசத்தை கொடுத்திருந்தது. அவளை பார்க்க வேண்டும் என்ற உற்சாகமே உள்ளே அழைத்து செல்ல அவளோ அப்போதுதான் குளித்து முடித்து வெளியில் வந்து இருந்தாள். அவள் நைட்டி அணிந்திருக்க அவள் உடலில் ஆங்காங்கே சிதறி கிடந்த நீர்மணிகள் மின்னி பளிச்சிட அவனால் தன் கண்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் மும்முரமாக தன் உடைகளை தேடி எடுத்துக்கொண்டிருக்க அவன் மனமோ அவளை பின்னால் இருந்து அணைக்க முடியாதா என்று ஏங்கி தவித்தது.
இனி இந்த அறையில் இருந்தால் ஆபத்து என்று எண்ணியவன் அடுத்த நொடியே அங்கிருந்து வெளியேறியிருந்தான். ச்சே, என்ன நினைப்பிதெல்லாம்? பாவம் ஆதிர, திருமணம் தான் ஒரு மாதிரி நடந்துருச்சு. இனி அவளா மன்னிச்சு நம்மள இருக்கிற வர அவ பக்கமே நம்ம நெருங்கக்கூடாது என்று தனக்குத்தானே வேலியிட்டு கொண்டான். ஆதிரை புடவை உடுத்தி பூ வைத்து தயாராகி வர அன்புவின் கண்களுக்கோ அவள் தேவதையாக தெரிந்தாள். அதிலும் அவள் இதழ்கள் லிப்ஸ்டிக் பூசாமலே சிவந்திருக்க வேலி போட்டுக் கொண்டவனுக்கு அதை தாண்டினால் என்ன என்ற ஆசை வதைக்கத் தொடங்கியது. ஆதிரையோ அவனை திரும்பியும் பார்க்கவில்லை. கார்த்திகா வீட்டுக்கு இருவருமாக மறுபடியும் காரில் செல்ல ஆதிரை மௌனமாக வந்தாள். அவள் மௌனம் அவனை வதைக்க, ஆதிரை, I am sorry என்றான். அவளிடம் எந்த அசைவும் இல்லை. அவள் பார்வையை வேறுபுறம் திருப்பி வைத்துக் கொள்ள முறைத்து கொண்டு திரும்பி அமர்ந்திருப்பவளை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் குழம்பிப் போனான். அதே நேரம் கார்த்தியாவின் வீடு வந்து இருக்க அவர்கள் இருவரையும் அனைவரும் ஆசையுடன் வரவேற்றனர். கார்த்திகா சந்தோஷமாக இருக்கிறாள் என்பதை அவள் முகத்தின் பிரகாசமே எடுத்துரைத்தது. நாளை பொண்ணு மாப்பிள்ளையை அவர்கள் வீட்டிற்கு விருந்துக்கு அனுப்பும்படி கூறியவர்கள் சற்று நேரம் பேசிவிட்டு வீடு திரும்பினார்கள். என்னதான் ஆதிரை அவனிடம் முகம் திருப்பிக் கொண்டாலும் அவர்களிடம் இன்முகமாகவே பேசினாள். அதிலும் கார்த்தியாவிடம் அவள் உற்சாகமாக பேசி சிரிக்க அவன் மனம் நிம்மதி கொண்டது. வீடு திரும்பியதும் அன்புக்குத்தான் சோதனையாக தோன்றியது. ஒரே அறையில் அவளை அருகில் பார்த்தும் அவளை விட்டு விலகி இருப்பது அவனுக்கு சவாலாகவே தோன்றியது. முன்பு சண்டையிடுவதற்காகவாவது அவனிடம் பேசிய ஆதிரை இப்போது அவனை மொத்தமாக தவிர்க்க தொடங்கியிருந்தாள். அவளது இந்த புறக்கணிப்பு அவனது இதயத்தை கீறுவது போன்ற வேதனையை கொடுத்தது. மறுநாள் காலை அலுவலகம் சென்று வேலையில் கவனத்தை செலுத்தலாம் என்று அன்பு சென்றிருந்தான். அவன் ஃபைலை புரட்டி கொண்டிருக்க அப்போதுதான் சேகரும் விமலும் அவனது அறைக்குள் நுழைந்திருந்தனர். டேய், எங்கடா போனீங்க? 4 நாளா ஆளையே காணோம் என்று அன்பு கேட்க, அது ஒன்னும் இல்லடா, சேட்டு உன் மேல கோவத்துல எங்களை தூக்கிடுவான்னு பயந்து தலைமறைவாயிட்டோம் என்றான் விமல். சரி, இப்ப எதுக்கு வந்தீங்க என்று அன்பு கேட்க, உனக்கு விஷயம் தெரியாதா? நீத்துவுக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு, அந்த ரோஹித் தான் மாப்பிள, இனி நம்ம விஷயத்துல தலையிட மாட்டார் என்று சேகர் முடிக்க அன்புக்கு நிம்மதியாக இருந்தது. இனி நீத்துவை பற்றி எந்த குற்ற உணர்வையும் அவன் அடைய தேவையில்லையே. பகுதி 26. என்னடா சொல்றீங்க? நீத்துக்கு ரோஹித் கூட கல்யாணம் முடிவாகிடுச்சா என்று அன்பு ஆச்சரியமாக கேட்க, டே அதெல்லாம் நீ இப்ப கேட்க கூடாது, உனக்குதான் அவ இல்லைன்னு ஆயிடுச்சுல, நீ இப்ப எதுக்கு இவ்வளவு ஆர்வமா கேட்கிற? நாங்க ஷாக் ஆனாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கு என்று சேகர் விமலை கூட்டணி சேர்த்து சொல்ல, டேய் ஷாக்கெல்லாம் இல்ல என்று அன்பு சொன்னாலும் அதை நம்பாத அவன் தோழர்கள், என்னடா புது மாப்பிள, இன்னும் உன் முன்னாள் காதலிய மறக்க முடியலையோ, முகம் அப்படியே வாடி போயிடுச்சு, இதுக்குதான் நாங்க சொன்ன மாதிரி ஒழுங்கா முதல்லயே நீத்துவ கல்யாணம் பண்ணி முடிச்சிருக்கணும். ஆனா நீ பண்ணின காதல் நாங்க கொடுத்த அறிவுரையெல்லாம் மறந்துட்டு எப்படி சம்பந்தமே இல்லாம அந்த பஜாரி ஆதர கழுத்துல தாலி கட்டின என்று இப்போதும் விடை தெரியாமல் நண்பர்கள் கேட்க, டேய், ஆதிரை இப்ப என் மனைவி. முன்ன நீங்க அவளை பத்தி பேசினது போகட்டும், இனி அவளை ஒரு வார்த்தை தப்பா பேசக்கூடாது என்றான் அன்பு எச்சரிக்கும் குரலில். டேய், உனக்கு என்ன பைத்தியமா? அவளுக்காக எங்களையே மிரட்டுறியா? அவ நீ தம் அடிச்சது உங்க அப்பா கிட்ட மாட்டி விட்டு பெல்ட் அடிலாம் வாங்க வச்சவடா, மறந்துட்டியா? அவ்வளவு ஏன், இப்ப கூட நீத்து உன்னை கிஸ் பண்ண போட்டோவ உங்க அப்பாக்கு அனுப்பி உங்க அப்பாவை பேச விடாம ஆக்கினவ அவதானே என்று விமல் சொல்ல, போதும் போதும், நான் அவளை கை நீட்டி அடிச்சதுக்கு தான் எங்க அப்பா பெல்ட்டால என்ன அடிச்சாங்க. அப்படி பார்த்தா அவளை அடிச்சது ஏன் தப்பு தானே? அப்புறம் அந்த போட்டோவை எங்க அப்பாக்கு அனுப்புனது அவ இல்ல, அந்த பஜன்லால் சேட்டு தான் என்று அன்பு விளக்கம் கொடுக்க, ரொம்பத்தான் மாறிட்ட அன்பு. அப்படி உனக்கு ஆதிரையத்தான் முதல்ல பிடிச்சிருந்தா எதுக்கு நீத்துவோட வாழ்க்கையை பாழாக்கணும்? இப்படி ரெண்டு பெண்களையும் எதுக்கு கஷ்டப்படுத்தணும் என்று சேகர் நிதானமாக கேட்க, அன்புக்கோ அவன் சொன்ன சொற்கள் வெகுவாக தாக்கவே செய்திருந்தது. ஆனால் அவனிடம் என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. நீத்து அவனுக்கு துரோகம் செய்திருந்தாள் என்று சொல்லவே அவனுக்கு நா கூசியது. ஒரு நிமிடம்தான். உண்மையை சொன்னால் அவன் நண்பர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் அன்புக்கோ அது அவமானமாக தோன்றியது. ஆமாடா, ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நான் தான் விளையாடிட்டேன், போதுமா? நான் நீத்துவ நம்ம ஃபைனான்சியர் தான் நினைச்சு காதலிக்க முயற்சி பண்ணேன். ஆனா என்னால அந்த போலியான காதலை ஒரு கட்டத்துக்கு மேல தொடர முடியல. உங்களுக்கே தெரியும் தானே நானும் நீத்தும் சந்தோஷமா இல்லைன்னு என்று அவன் வேதனையுடன் சொல்ல, கேட்டுக்கொண்டிருந்த சேகரும் விமலும் முதல் முறையாக அவன் வலியை உணர்ந்தார்கள். சரிடா விடு, எனக்கு உன் கஷ்டம் புரியுது. நீத்து நம்ம வளர்றதுக்கு உதவுவான் தான் முதல்ல அவளை வேலைக்கே சேர்த்தோம். அப்புறம் அவள் லவ்னு உன் பின்னாடி சுத்தினப்போ நீ மாட்டேன்னு தான் சொன்ன. நாங்க தான் சேட்டு வட்டி இல்லாம கடன் கொடுப்பான்னு நினைச்சு உன்னை அவளை காதலிக்க சொன்னோம். இதுல உன் தப்பு மட்டும் இல்ல, நம்ம எல்லாரோட சுயநலமும் இருக்கு. நீ ஒன்னு ஃபீல் பண்ணாத மச்சான் என்றான் சேகர். எனக்கு ஒரு சந்தேகண்டா, இந்த நீத்து எப்படி ரோஹித்தை கட்டிக்க அதுக்குள்ள சம்மதிச்சா? கொஞ்சமாவது ஃபீலிங்னு வேணாமா என்று விமல் கேட்க, இதற்கு மேல் பொறுக்க முடியாத அன்பு, ஏன்னா அவ மனசுல இப்ப அந்த டைரக்டர் தான் இருக்கான், அதான் நல்ல வேலைன்னு இப்ப சந்தோஷமா அவனை கட்டிக்க போறா, போதுமா என்றான். இருவரும் அதிர்ந்து அவனை பார்க்க, நிஜமாவாடா என்று அவன் மீது பதிந்திருந்த விழிகளை அகற்றாமல் அவர்கள் கேட்க, ஆமாடா, 4 நாள் முன்னாடி நீத்துக்கு தெரியாம டயல் பண்ணிட்டேன். அப்பந்தான் அவ என்கிட்ட நிறைய விஷயம் சொன்னான். சேட் எங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணப்பவே அவளுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னோட ப்ரொஃபஷனுக்கு அன்பு குடும்பம் நிச்சயம் செட் ஆகாது. அன்பு மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போயிருச்சு. ரோஹித் தான் எனக்கு ஏத்தவன். நான் அவனை கட்டிக்கிட்டாதான் பெரிய ஸ்டார் ஆக முடியும்னு சேட்டுக்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனா சேட்டு அவ அப்படி சொன்னதுக்கு, இல்ல அன்பு குடும்பம் பின்னாடி நல்லா இருக்கு, நீ அவனைத்தான் கட்டணும்னு கட்டளை போட்டு இருக்காரு. எங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நடத்த கார்த்திகா மாமனாரையும் கூப்பிட்டு மிரட்டி இருக்காரு. அந்த லிப்லாக் போட்டோவை கூட அவர் தான் எங்க அப்பாவுக்கு அனுப்பியிருக்காரு. நீத்து எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு, ஓ தாராளமா போ, ஆனா என் சொத்துல ஒரு பைசா தரமாட்டேன்னு மிரட்டி இருக்காரு. அதுக்கு பயந்துட்டு தான் என் கூட கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டு இருந்திருக்கா. அடிப்பாவி, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? அது எப்படிரா உன் மேல திடீர்னு இன்ட்ரெஸ்ட் குறையும் என்று சேகர் கோபமாக கேட்க, இது என்ன பிரமாதம், அவ 2 தடவை அவனோட ஊரை சுத்தி அபாஷனான விஷயம் மட்டும் தெரிஞ்சா காரி துப்பிடுவானுங்க என்று அன்பு மனதுக்குள் மட்டும் எண்ணிக்கொண்டான்.
ஆனா அவ மனசுக்குள்ள எப்படியாச்சும் எங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நிறுத்தணும்னு தான் நிறைய பிளான் போட்டிருந்திருக்கா. நான் அன்னைக்கு சேட்டு வீட்டுக்கு போனப்போ அவளும் ரோஹித்தும் காதலிக்கிற போட்டோஸ வேணும்னே தான் என் கண்ணில் படுற மாதிரி வீம்புக்குன்னே வச்சுட்டு போயிருக்கா. நான் நிச்சயம் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஸ்டண்ட் அடிக்கணும்னு அவள் எதிர்பார்த்துட்டு தான் இருந்திருக்கா. அவ பிளான் சரியா ஒர்க் அவுட்டும் ஆயிடுச்சு. அது வரைக்கும் அவளை பழி வாங்குறத நினைச்சு அவசரப்பட்டுட்டோம்னு ஒரு குற்றம் வரும் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா அவகிட்ட பேசின பிறகுதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. இப்ப சேட்டே அவ ஆசைப்பட்ட ரோஹித்த கட்டி கொடுக்க யோசிக்கிறாருன்னு சொன்னா. நியாயமா எனக்கு அவ மேல கோபம் தான் வரணும். ஆனா அவ என்னை விட்டு விலக நினைச்சது சரின்னு எனக்கு பட்டது. அதனால ஃப்ரெண்ட்லியா இப்ப பிரிஞ்சிட்டோம் என்று அன்பு சொல்லி முடிக்க, சாரிடா மச்சான், அந்த நீத்துவுக்காக உன்னை தப்பா நினைச்சிட்டோம். அதான் நான் பார்த்தேன், எப்படிடா நீ ஆதிர கழுத்துல தாலி கட்டணுன்னு புரியாம சுத்திட்டு இருந்தோம். இப்பந்தான் எல்லாமே தெளிவா இருக்கு என்று சேகர் சொல்ல, இல்லடா மச்சான், இருந்தாலும் நீ அவசரப்பட்டுட்ட. அன்னைக்கு இன்னொரு ஃபிகர் மேடையில ஊதா கலர் சேலை கட்டி சும்மா நச்சுன்னு இருந்துச்சு. நீ பேசாம அது கழுத்துல தாலி கட்டி இருந்திருக்கலாம் என்று விமல் சொல்ல, சேகரோ, டே சும்மா இருடா, அவனை இன்னும் குழப்பாத. ஆதிர நல்ல பொண்ணுதான், ஆனா நீ பண்ண வேலைக்கு உன்னை வச்சு செய்வாளேடா, எப்படி சமாளிக்கிற என்றான். அதை ஏன்டா கேக்குற, அந்த ரவுடி தினம் என்கிட்ட சண்டை இழுத்துட்டு தான் இருக்கா. ஆனா என்னன்னு தெரியல, முன்ன மாதிரி அவ மேல எனக்கு கோபம் இப்ப வரமாட்டேங்குது. அவ பண்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் என்னை மறந்து ரசிச்சு சிரிக்க ஆரம்பிச்சிடுறேன் என்று அன்பு சிறு வெட்கத்துடன் சொல்ல, அது ஒண்ணு இல்ல அன்பு, இதுக்கு பேருதான் மஞ்சத்தாலி மகிமைன்னு சொல்லுவாங்க. உங்க ஊடல் மறைந்து காதல் மலரத் தொடங்குதுன்னு நினைக்கிறேன் என்று சேகர் கேலி பேச, உண்மைதான் என்ற அன்பு மனமோ நேற்று அவள் இதழ்களை சுவைத்த அழகான தருணத்தை ஆசையுடன் அசை போட்டது. அப்படி ஒரு புத்துணர்ச்சி பிறக்க தன் வேலையில் மூழ்கிப் போனான் அன்பு. அன்று மாலை அவன் வீடு திரும்பிய போதே ஆதிரையின் சிரிப்பு சத்தம்தான் அவனை வரவேற்கும் இசையாகி போனது. அவள் கார்த்திகாவுடன் தன்னை மறந்து பேசி சிரித்து கொண்டிருக்க அன்புக்கோ தன் தங்கையிடம் சிறு பொறாமை கூட ஏற்பட்டது. ஹாய் கார்த்தி, எப்படிடி வந்த, மாப்பிள்ளை எங்க என்று அவன் ஆசையாக அவளை பார்த்தபடி அவர்கள் அருகில் அமர, மதியமே வந்துட்டேனா, அவரு கடை வேலையை முடிச்சுட்டு ராத்திரி வரேன்னு சொல்லியிருக்காரு என்று கார்த்திகா சொல்ல, அவன் அருகில் அமர்ந்திருந்த ஆதிரையோ அவன் நெருக்கம் பிடிக்காமல் எழுந்து உள்ளே செல்ல போக அன்போ அவள் கையை பற்றி நிறுத்தியிருந்தான். எங்க ஆதிர போற, சும்மா உட்காரு பேசலாம் என்று ஒன்றுமே நடவாதது போல அவளை இழுத்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டான். ஆதிரைக்கோ அவன் கைகளை தட்டிவிட்டு உள்ளே சென்றுவிடத்தான் மனம் துடித்தது. ஆனால் கார்த்திகா முன்னால் அவனை அவமதிக்க அவள் விரும்பவில்லை. வேண்டா வெறுப்பாக அமர்ந்து கொண்டாள். மாணிக்கம் உள்ளே வந்ததும், மாமாவுக்கு காப்பி போடணும் என்று உள்ளே சென்று விட்டாள். எவ்வளவு திமிரு, என்னை கேட்காமலே தாலி கட்டுறது, என் அனுமதி இல்லாம கிஸ் பண்றது, என் கையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த அன்பு ஓவரா தான் போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி ரூம்ல தனியா இருக்கும்போது ஏதாவது பண்ணட்டும், ஓங்கி கன்னத்துல ரெண்டு கொடுத்துடணும் என்று அவள் வாய்விட்டே புலம்பியபடி காப்பி கலந்து கொண்டிருக்க, அதே நேரம் அவள் பின்னால் வந்து நின்றபடி அவள் தோளில் கை வைத்த அன்போ, ஹே, ஏதோ கன்னத்துல குடுக்க போறேன்னு சொன்னியே, உன் முத்தத்துக்காக வெயிட்டிங் டி என்று தன் இதழ்கள் உரசும்படி அவள் காதருகில் சொன்னவன் அவளை ஏக்கத்துடன் பார்த்து நிற்க ஆதிரைக்கோ தூக்கி வாரி போட்டது. இவன் எப்ப வந்தான், அதுவும் மைண்ட் வாய்ஸ்னு எதுவும் உளறிப்பானோ என்று சுதாரித்தவள் அவனை விட்டு விலகி நின்றாள். அவன் விழிகள் அவள் இதழ்களை விழுங்குவது போல் பார்த்திருக்க ஆதிரைக்கோ அவன் பார்வை நெளியச் செய்ய அவளை மீறி வந்த வெட்கம் அவள் கன்னத்தை சிவக்க செய்திருந்தது. அவனுக்கோ அவள் முகச்சிவப்பு அவளை நெருங்கும் வேகத்தை கொடுக்க சட்டென தலையை தாழ்த்தி அவன் பார்வையை தவிர்த்தவள் தன்னை சுதாரித்துக் கொண்டாள். அன்பு, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல. இனி நேத்தி மாதிரி என்கிட்ட நடந்துகிட்ட உன் கண்ணம் பழுக்க நான் அறைய வேண்டியிருக்கும் என்று அவள் கோபமாக சொல்லி முடிக்க அவனோ சத்தமாக சிரித்தான். அவன் சிரிப்பு அவளுக்கு எரிச்சல் ஊட்ட, இப்ப எதுக்கு சிரிக்கிற என்று அவளோ தன் பொறுமையை இழுத்து பிடித்து அவனிடம் கேட்டிருந்தாள். அது ஒண்ணு இல்ல, இந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தப்பு பண்ணிட்டு அடி வாங்கிக்கலான் இருக்கேன், ரெடியாரு என்று அவன் கண்களை சிமிட்டி விட்டு தன் இதழ் குமித்து காற்றில் முத்தமிட்டு செல்ல ஆதிரியோ அவன் சொன்னதை கேட்டு சிலையாகி போனாள். எத்தனை நேரம் அப்படியே நின்றாளோ. அவள் அருகில் வந்திருந்த பார்வதி, மாமாவுக்கு காப்பி போட்டியாமா, கண்ண மூடு, பிரசாதம் வச்சு விடுற என்று பார்வதி அந்த கோவில் விபூதியை ஆதிரை நெற்றியில் பூசிவிட்டார். கோவில ஒரே கூட்டம், நீ போய் கார்த்திகை கூட உட்காந்து பேசிட்டு நான் டிஃபன் ரெடி பண்றேன் என்றார். ஆதிரைக்கு தன் தோழியிடம் பேச வேண்டும் என்று ஆசையாக இருந்தாலும் அன்பு முன்னால் போக அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. அவன் மீது அத்தனை கோபம் கொண்டு இருந்தவளுக்கு அவனது மோக பார்வையும் அவனது நெருக்கமும் அவளை பலவீனமாக்குவது போல தோன்றியது. இத்தனை நாட்கள் இல்லாத மாற்றம் அவனிடம். அவன் இதுவரை என்றுமே அவளிடம் அவள் கண்களை தவிர வேறு எங்கும் பார்த்து பேசியது இல்லை. ஆனால் அவன் கண்கள் இப்போது அவள் மேனியில் வஞ்சனையின்றி உலா போக துவங்கியிருந்தது. அவனது இந்த அத்துமீறல்கள் அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எச்சரிக்கலாம் என்றால் தப்பு செய்து தண்டனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவளையே பதற வைக்கிறான். இவனை எப்படித்தான் கையாள்வது என்று விடை தெரியாமல் குழம்பி போனாள். இல்லத்த, மாப்பிள்ள வேற வருவார்ல, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்றாள். சரிம்மா, உனக்கு அப்படியே விசால குணம்தான் என்று பார்வதி புன்னகைக்க அப்போதுதான் நினைவு வந்தவளாக, அம்மா எப்படி இருக்காங்க அத்த, ஒரே பிஸி, 2 நாளா போன் கூட போடல என்றாள். நல்லா இருக்கா, காலையில இங்கதான் இருந்தா, நீ வர வர இருக்க சொன்ன, ஆனா அவ நாளைக்கு வரேன்னு போயிட்டா. ஆமா ஆதிர, சொல்ல மறந்துட்டேன், நாளை மறுநாள் உங்க ஆபீஸ்ல லீவு சொல்லிட்டு வந்துரு என்றார் பார்வதி. எதுக்குத்த என்று புரியாமல் ஆதிரை கேட்க, கார்த்திகாவும் மாப்பிளையும் வந்திருக்காங்கல்ல, அவங்கள முத முதல்ல நம்ம ஊர் கோயிலுக்கு கூட்டிட்டு போனா நல்லதுன்னு அத்தை சொன்னாங்க. அத்தையும் அங்கதான் இருக்காங்க, பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. காலையில நம்ம வேனை புடிச்சு அங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்க பக்கத்துல இருக்கிற அருவி தோப்புக்கெல்லாம் போகலாம், அங்க நம்ம வீட்லயே தங்கிட்டு அடுத்த நாள் வரலாம் என்று உற்சாகமாக பார்வதி சொல்ல ஆதிரைக்குதான் அதில் எல்லாம் மனம் ஒட்டவில்லை. பின் அவர்கள் வீட்டு மாப்பிள்ளையும் வந்துவிட அனைவரும் சேர்ந்து உண்டு முடித்தார்கள். ஆதிரை தப்பித்தவரையும் அன்பு இருக்கும் பக்கம் செல்லவே இல்லை. பின் மாப்பிள்ளையுடன் அமர்ந்து மாணிக்கம் தொழில் அரசியல் என்று சுவாரஸ்யமாக பேச அன்போ பார்வதி கேட்ட பொருட்களை எடுத்து வர அவர்கள் கடைக்கு சென்றிருந்தான். ஆதிரை வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், வாயேன் மொட்டை மாடியில கொஞ்சம் நடந்துட்டு வரலாம் என்று கார்த்திகா அழைக்க ஆதிரை தன் தோழி அழைத்தும் செல்லாமல் இருப்பாளா? சரி வா போலாம் என்று இருவரும் மாடி ஏறிச் சென்றனர். ஹே புது பொண்ணு, எப்படி இருக்க? மாமியார் வீட்டுல உன்னை நல்லா வச்சிருக்காங்களா? உன் வீட்டுக்காரர் எப்படி? கல்யாணத்துக்கு முன்னாடியே 4 மணி நேரம் ஃபோன் பேசுவ, இப்ப எவ்வளவு நேரம் பேசுறீங்க என்று ஆதிரை கேலி பேச, சீ போடி, அவங்க வீட்டுல எல்லாருமே ரொம்ப ஸ்வீட், என்னை நல்லா பாத்துக்கிறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என் கதை விடு, உன் கதைக்கு வருவோம் என்று கார்த்திகா சொன்னதுதான் தாமதம். அதுவரை ஆதிரை முகத்தில் இருந்த புன்னகை இப்போது மறைந்து போனது. கார்த்திகாவுக்கு என்னவோ போல ஆகிவிட, ஆதிரை எனக்கு உன் மனசு புரியுது, யாரா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்த அவ்வளவு எளிதா எடுத்துக்க மாட்டாங்க, உனக்கு அன்பு மேல நிச்சயம் கோபம் இருக்கும், ஆனா என்று அவள் தொடர தயங்கி நிக்க, எனக்கு அன்பு மேல கோபம் தான் கார்த்தி, அவன் என்கிட்ட அப்படி நடந்தது கூட மன்னிச்சிடலாம், ஆனா அந்த நீத்து பொண்ணு ரொம்ப பாவம், அவ இவனை எவ்வளவு உருகி உருகி லவ் பண்ணா, அப்படி 3 வருஷம் காதலிச்ச பொண்ண எப்படி அவ அப்பா மேல உள்ள கோபத்துக்காக தூக்கி எறிய முடியும்? அதுவும் அவ கண்ணு முன்னாடியே என் கழுத்துல தாலி கட்டியிருக்கான் என்று ஆதிரை கேட்க அவள் கேள்விக்கான விடை சொல்ல தெரியாமல் விழித்து நின்றாள் கார்த்திகா.